உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
சரிம்மா, யாரோ கதவை தட்டுற சத்தம் கேக்குது, நான் போய் என்னன்னு பாக்குறேன். தம்பி வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க, நான் என்ன ஏதுன்னு அவன்கிட்ட பேசிக்கிறேன். வச்சிட்டுமா?
முத்தழகு, முத்தழகு, வீட்ல இருக்கியா புள்ள?
வாங்க மருதானிக்கா, நீங்க தான் கதவை தட்டிட்டு இருந்தீங்களா?
ஏன் புள்ள எம்புட்டு நேரமா கதவு தட்டிக்கிட்டு இருக்கேன், அப்படி என்னதான் வேலை இருக்கு உனக்கு?
அக்கா, ஃபோன் பேசிட்டு இருந்தனா, அதனால காதுல விழல. உள்ள வாங்க.
ஆமா ஆமா, போன் பேசினாலே எம்புட்டு நேரம் போகுதுன்னே தெரியாது.
அது ஒண்ணும் இல்லக்கா, ஊர்ல இருந்து அம்மா தான்க்கா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளா தம்பி வேலை இல்லாம இருக்கிறானா, அவனை பத்தி தான் ஒரே கவலை அவங்களுக்கு.
ஏன் முத்தழகு, வெளியூர்ல வேலை செய்ய சொல்லிக்கிட்டு இருந்தியே, அப்புறம் என்ன?
அதை ஏன்க்கா கேக்குறீங்க, அந்த வேலையெல்லாம் அவன் விட்டுப்புட்டான். அவன் செஞ்சா சுயமாதான் தொழில் செய்வேன்னு நிக்கிறான். எங்க அம்மாவோ அதுக்கு நேர்மாறா இருக்காங்க. நான் என்னத்த பண்றது?
தம்பிக்கு எந்த வேலையில ஆர்வம் இருக்கோ அதையும் செய்ய வேண்டியதுதானே புள்ள.
சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு விவசாயத்து மேல அப்படி ஒரு ஈடுபாடு.
பரவாயில்லையே, விவசாயத்துல ஆர்வமா இருக்கிறது ரொம்ப நல்லது புள்ள. உன் தம்பியும் உன் மச்சனோட சேர்ந்து வெள்ளாம வேலைகளை பார்க்க சொல்ல வேண்டியதுதானே?
அதத்தான் நானும் ஆரம்ப காலத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு வேளாண் சார்ந்த தொழில்கள்ல இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்காம்.
பரவாயில்லையேக்கா, நீங்க கூட நிறைய விவரங்களை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆமா, உங்களுக்கு யாரு சொன்னது?
நான் இந்த விவரங்களை எல்லாம் நம்ம ரேடியோல இருந்தா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு கூட இது சம்பந்தமான நிகழ்ச்சி வரப்போறத சொன்னாங்க. நான் போய் ரேடியோவை கொண்டு வரேன். நாம ரெண்டு பேரும் இவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வேளாண் சார்ந்த தொழில்களில் இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் குறித்து ம.சா.சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி முனைவர் N.பரசுராமன் அவர்களுடன் நேர்முகம்.
வேளாண்மையில் இளைஞர்களுடைய பங்கு அப்படிங்கிறது முன்பு இருந்த காலத்தில் ஒரு 15 20 வருடங்கள் 50 வருடங்களுக்கு முன்பெல்லாம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குங்க? அந்த இளைஞர்களுடைய பங்கு, அவர்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க?
அதாவது இன்றைய காலகட்டத்தில் உலக நாடுகளே விவசாயம் வந்து இளைஞர்கள் கையில் தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பாலிசி கொண்டு வராங்க. இளைஞர்களுக்கான விவசாய பாலிசியே ஒரு திட்டமாகவே கொண்டு வராங்க. இப்போது 12ஆம் ஐந்தாண்டு திட்டத்திலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசு முக்கியமாக பார்த்தீங்கன்னா attracting retaining youth in agriculture அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுக்க அனைத்து மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திட்டம் தான் இந்த ஆர்யா என்று கூடிய attracting retaining youth in agriculture. இதில் பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அதாவது இப்போ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைன்னா விவசாயத்துக்கு போகிறவங்க தான் அந்த காலகட்டம். 50 ஆண்டுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியோ இளைஞர்கள் விவசாயத்துக்கு வர்றது ரொம்ப ரேர். வேலை கிடைக்கலன்னா விவசாயத்துக்கு அப்பாவுக்காக போவாங்க. ஆனால் இன்று அப்படி இல்லை. நல்ல பெரிய பெரிய படிப்பு படிச்சுட்டு நல்ல ஐடி ப்ரொஃபஷனல் கூட இன்றைக்கு வந்து வேளாண்மையில் நல்ல பங்கு இருக்கு.
ஏன் வேளாண்மையில் இதில் வந்து இவ்வளோ அதிகமான ஒரு பக்கம் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன், நல்ல உணவு உற்பத்தி கொண்டு வரணும், அதுவும் அனைவருக்கும் உணவு, எப்பொழுதும் உணவு. நம்ம ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா போன்ற நாடுகளில் நகரமயமாக்குறது, ஒரு பக்கம் மக்கள் தொகையினால நம்மளுக்கு நிறைய இடங்கள் தேவைப்படுது, விவசாய லேண்டெல்லாம் நம்மளுக்கு மாறுது. ஆனாலும் இருக்கின்ற லேண்டில் அதிகமாக உற்பத்தி பண்ணி இன்னைக்கு நம்ம 140 கோடி மக்களுக்கும் உணவு கொடுக்கின்ற அளவிற்கு தன்னிறைவு பெற்றிருக்கிறோம். ஆகவே அது உணவு உற்பத்தி அது வந்து ஒரு முக்கியமாக பசுமை புரட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. அது பேராசிரியர் MS Swaminathan அவர்கள் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அதன் மூலயமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தொழில்நுட்பம் மூலியமாக நம்ம உணவு உற்பத்தி அச்சீவ் பண்ணியிருக்கோம். இதனால இளைஞர்கள் வந்து புது புது நம்மளுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாயத்தில் மாடர்ன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறைய இளைஞர்கள் விவசாயத்துக்கு வராங்க. அதுவும் லாபகரமான விவசாயத்தை முன்னிலைப்படுத்தி தான் இப்போ வியாபாரம். ஏன்னா விவசாயத்துக்கு வராங்க யாருமே போய் அடுத்தவங்க கிட்ட கை கட்டி வேலை செய்யணுன்ற, அவங்களே முதலாளி, அவங்களே எவ்ரி திங் டிசைட் பண்ற அளவுக்கு தான். ஒரு சிறு விவசாயி பெரு விவசாயிலாம் இல்லாமல் அனைவரும் விவசாயத்தை ஒரு முன்னிலைப்படுத்தி ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த விவசாயத்தில் இருக்கு. அதுவும் முக்கியமாக இளைஞர்கள் அதில் முன்னிலையில இருக்காங்க இந்தியாவில் முக்கியமாக.
அட்ராக்டிங் யூத் அப்படின்னு சொன்னீங்க, அதாவது இளைஞர்களை ஈர்க்கிறது அப்படின்ட்டு. அந்த ஈர்க்கக்கூடிய அம்சங்கள் இந்த திட்டத்தில் என்னெல்லாம் இருக்குது?
கண்டிப்பாக இதில் ரெண்டு விஷயமா இருக்குது. ஒன்று வந்து அட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, புதிய தொழில்நுட்பத்தெல்லாம் கொடுது. தக்க வைப்பது தான் ரொம்ப சேலஞ்சபிள். அதுதான் அட்ராக்டிங் அண்ட் ரீட்டைனிங், தக்க வைப்பக்கூடியது. அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி திட்டங்கள்லாம் நம்ம கொடுக்குறோம், அதாவது புதிய தொழில்நுட்பங்கள், இப்போ ஐசிடி அக்ரிகல்ச்சர், இப்போ ட்ரோன் டெக்னாலஜி, ரோபோட்டிக், இந்த மாதிரி இன்றைய காலகட்டத்துக்கு நியூ டெக்னாலஜி, ரீச்சிங் தி அன்ரீச்னு சொல்லுவாங்க. யாருக்கு இந்த புதிய தொழில்நுட்பம் கிடைக்கலையோ அவங்களுக்கு கிடைக்க வைக்கிறது தான் இந்த மாதிரி திட்டங்கள். ஆகவே நம்ம பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இஸ்ரேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனத்தில் ரொம்ப முக்கியமாக இருந்தாங்க. இன்னைக்கு இந்தியா தான் நம்பர் 1 இருக்கு உலக நாடுகளில் சொட்டு நீர் பாசனத்தில். அந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்திலையும் அதே மாதிரி திருந்திய நெல் சாகுபடி, இயற்கை வேளாண்மை, ஆர்கானிக் ஃபார்மிங்னு சொல்லக்கூடிய அது எல்லாத்துலேயும் வந்துடுது. நிறைய ஃபெர்டிலைசர் இல்லாமல் இயற்கை சார்ந்த விவசாயம் பண்ணோம்னா அதுக்கு ஒரு நல்ல ரேட்டு கிடைக்குது. ஆகவே இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இன்னைக்கு நிறைய பேர் வராங்க. இப்போ இந்த ஐசிடி, அதாவது கலப்பை தூக்கும் விவசாயி கம்ப்யூட்டர் பயில வேண்டும் என்று சொன்னார் பேராசிரியர் MS Swaminathan 2000ல். அதுக்கான அத்தாரிட்டியோடு இருக்கு. அப்படிப்பட்ட காலத்தில் இன்னைக்கு வந்து எல்லாமே நம்மளுடைய மொபைல் போன்லேயே கிடைக்குது. ஒரு விலை நிர்ணயம் கூட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நம்மளுடைய போன்லேயே இருக்கு. முக்கியமாக கிராமத்தில் இருக்கிற பெண்கள் அவங்க தான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாலேஜ் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த 2000 ஆண்டை வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளே சொல்றது நாலேஜ் செஞ்சுரி அப்படின்னு. அதனால கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சாதாரணமாக மீனவர்கள் கூட அதாவது மொபைல் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய நம்ம வந்து முன்னேறி இருக்கிறோம். அது மாதிரி இருக்கும்போது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இந்த புதிய தொழில்நுட்பத்தில் கிடைச்சிருக்கு. அதை ஏன் விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் இளைஞர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் திரும்பி விவசாயத்துக்கு வராங்க. அதுவும் லாபகரமான விவசாயத்தை வந்து கொண்டு வராங்க.
இது வந்து இளைஞர்கள் எந்த அளவுக்கு இதில் வந்து லாபகரமாக அவங்க செய்ய முடியுங்க விவசாயம் சார்ந்த தொழில்களை?
இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே மதிப்பூட்ட பொருட்களாக கொண்டு வரணும். அப்போ தான் வந்து அந்த லாபத்துக்கு போகும். வெறும் நெல்லை அறுத்து நெல்லாக விற்றோம்னா அதுக்கான காஸ்ட் வந்து கொஞ்சம் கிடைக்காது. அதையே கொஞ்சம் நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுத்தோம்னா, வேல்யூ அடிஷன் பண்ணி கொடுத்தோம்னா அதோட ரேட்டு வேறு. அதுவும் இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்டுக்கு அதோட ரேட் அதிகமாக இருக்குது. அதுவும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லைசன்ஸ் வாங்கிட்டோம்னா அதுக்கு ஒரு ரேட் இருக்குது. அதனால இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு இது எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இதற்கான பயிற்சி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், நம்மளுடைய தமிழக அரசுல உள்ள மத்திய அரசும் பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸிங் அண்ட் டெக்னாலஜி, அதுவும் அந்த நிறுவனமே நம்ம தமிழ்நாட்டிலேயே தஞ்சாவூர்ல இருக்கு. அதில் வந்து நிறைய பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த பயிற்சியெல்லாம் இளைஞர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்ற லாபகரமான விவசாயத்தில் கண்டிப்பாக பயன்பெற முடியும்.
அதாவது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயம்னாவே நஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு திட்டமிட்டு புதிய தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி செய்யும்போது அதையும் வந்து வருமானம் தரக்கூடிய வகையில் லாபகரமாக செய்ய முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பாக அதுக்காக தான் பல திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சொந்த பணம் கூட போட்டு பண்ண வேண்டியதில்லை. இப்போ எல்லா இளைஞர்களும் படித்த படிக்காத எல்லா இளைஞர்களுக்கும் மத்திய மாநில அரசுகள் அது நேஷனல் வங்கிகளில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லோன் கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு சப்சிடி கொடுக்குறாங்க. ஒரு 25% 35% வரைக்கும் அதுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பயன்படுத்துறதுக்கு சர்டிஃபிகேஷன் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கான முக்கியமான அதுவும் தேவைப்படுது. அதனால தான் நான் சொன்னேன், இந்த நிறுவனங்கள்லாம் நம்ம ஊர்லேயே இருக்குது, தேடிட்டு போக வேண்டாம். அதனால இது உணவு உற்பத்தி பண்ணால் மட்டும் போதாது, அதை பதப்படுத்துறதும் அதை வேல்யூ அடிஷன் பண்ணுறதும் நம்ம கிட்ட தான் இருக்குது. ஆகவே இதில் வந்து ஆண் பெண் இரு பாலாரும் பயன்பெறணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பிஸ்னஸ் விமனாக வரணும் அக்ரி பெஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பயன்படுத்திருக்கு. அதுவும் முக்கியமாக இப்போ பயோடெக்னாலஜி என்ற நிறுவனம், உயிரியல் டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, உயிரியல் தொழில்நுட்பம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்பெல்லாம் அவங்க நிறைய பயன்படுத்திக்கணுன்றது தான் எங்களுடைய வேண்டுதல்.
அதேபோல் இப்போது இளைஞர்களும் இந்த இயற்கையான உணவு இயற்கையான முறையில் இருக்கணும், அந்த மாதிரியான உணவு உற்பத்தி செய்யணும், அதை வந்து அவங்க கன்சியூம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் ஒரு எண்ணத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது இல்லைங்களா?
கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை வேளாண்மைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதான் ஆர்கானிக் ஃபுட் நிறைய ஷாப் திறக்கிறாங்க, நிறைய பேர் உற்பத்தி பண்ணுறாங்க. இதுக்கு எல்லாத்தையும் விவசாயிகளுக்கு இது ஒரு அறிவுபூர்வமாக நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி விவசாயத்தில் நம்ம ஆர்கானிக் பண்ணுறோம், அதுக்கு ஒரு சர்டிஃபிகேஷனே இருக்குது. நம்முடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அது அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பண்ணலாம், இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுங்க, நீம் பேஸ்ட் கோட் உள்ள யூரியா பண்ண அது பண்ணுங்க, எப்படி சாயிலுக்கு நியூட்ரிஷன் வேணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம கத்துண்டோம்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற இந்த உற்பத்தி மட்டும் பெருக்கினா போதாது, சத்துள்ளதாகவும் இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் நல்லா இருக்கும், வருமானமும் பெருக்கும்.
இப்போது தனித்தனியாக வேளாண்மை வேளாண் சார்ந்த தொழில்களை செய்வதை விட குழுவாக செய்வது மிகுந்த லாபம் தரக்கூடியதாக இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக இன்றைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நம்ம செல்ஃப் ஹெல்ப் குரூப்னாங்க, அப்புறம் ஃபெடரேஷன், இப்போ ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன், ஒரு 25 விவசாயிகள்லாம் சேர்ந்து அவங்க தான் FEO farmers producer organisation வைக்கிறாங்க.
உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள்.
அவங்க உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள். அந்த குழுக்கள் மூலிமா அவங்க தான் விலை நிர்ணயம் பண்ணுறாங்க. அவங்களே டைரக்டர்ஸ், அவங்க தான் டிசைடிங் அத்தாரிட்டி. அதனால் அதுக்கு எல்லாமே இப்போ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மத்திய மாநில அரசுகள் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதில் எல்லா விவசாயிகளும், அது வந்து ஹார்டிகல்ச்சராக இருக்கட்டும், காய்கறி தோட்டம் போடுறவங்களா இருக்கட்டும், நெல் விளைவிக்கிறவங்கட்டும், கரும்பு விளைவிக்கட்டும், வேர்கள் எல்லாருக்கும் இதில் வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம முக்கியமாக வந்து பெரிய அளவில் ஸ்ப்ளிட் பண்ணோம்னா கண்டிப்பாக வாய்ப்பு நிறைய இருக்குது. அந்த விலையை வந்து இடைத்தரகர்கள் இல்லாமல் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய இருக்குது.
இப்போ அந்த பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இதையெல்லாம் சமாளித்து வேளாண்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குங்க?
இப்போ இன்றைக்கி அக்ரிகல்ச்சர் ஸ்மார்ட், அதாவது கிளைமேட் ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சர்னு சொல்கிறாங்க. இந்த கிளைமேட் ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சர் தான் பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி பயிர் செய். ஒரு காலத்தில் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தது தான் அந்தந்த பருவநிலைக்கு. இப்போ பருவம் தவறி எல்லாம் மழை பெய்யுது, பருவம் தவறி ட்ரவுட் ஆகுது. அதனால அதற்கேற்ற பயிர்களை பாதுகாக்கணும், அதுக்கேற்ற மாதிரி பயிர் செய்யணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறோம். அது குறு சிறு பெரிய விவசாயிகளாக இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், பார்ட்டிசிபேட்டரி அப்ரோச் எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் மில்லட் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க ஐநாவில். அதை இந்தியா பெரிய லீட் பண்ணிட்டு இன்னைக்கு உலக நாடுகளுக்கே மில்லட்டு கொடுத்து அனுப்புகிற அளவுக்கு, சிறுதானியங்களை கொடுக்குற அளவுக்கு, எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம இந்தியா முன்னேறி இருக்கு. அதில் வந்து நிறைய சத்து இருக்கு. அதனால இந்தியாவிலேருந்து வர எல்லா மில்லட்டும் ரொம்ப டிமாண்ட் அதிகமாக இருக்கு. அதில் வேல்யூ அடிஷன் பண்ணி நிறைய கொடுக்குறாங்க. சாமை, திணை, கேழ்வரகு, பனிவரகு, குதிரைவாலி அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். எல்லாத்துலேயும் என்னென்ன சத்து இருக்கு, இதை சாப்பிட்டா இதை பற்றி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உணவு தேவைப்படுது. இதெல்லாம் இன்னும் நிறைய கொண்டு வரணுன்றது தான் விவசாயம். அதுதான் அந்த கிளைமேட் ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சர். இதுதான் அதுக்கு ஏற்ற மாதிரி விளையக்கூடிய மில்லட் எல்லாம் விளைய வைக்கிறது தான் கிளைமேட். அது ரொம்ப முக்கியமானது. அதனால அந்த மாதிரி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி விளைய வைக்கிறது. கேழ்வரகு நம்மளுக்கு எல்லாருக்குமே கன்சியூம் பண்ணுறோம், ஒவ்வொரு மாநிலத்திலும் உருவாகும். இதெல்லாம் தான் கிளைமேட் ஸ்மார்ட் ப்ரோக்ராம்னு சொல்கிறோம்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
இப்போது எதையுமே வந்து விஞ்ஞானபூர்வமாக அறிவுபூர்வமாக செய்தால் அது வந்து சரியாக ஒரு வெற்றிகரமாக செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே பெரும்பாலும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து படித்தவர்களாக இருக்காங்க. அதனால் இந்த கிராம அளவில் இந்த village knowledge centre, village resource centre அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கிராம வள மையம், கிராம அறிவு மையம் இந்த மாதிரி செஞ்சால் எந்த அளவுக்கு வெற்றிகரமாக செய்ய முடியும்?
இல்லை, அது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக 1992 பேராசிரியர்களுக்கு உதித்த திட்டம் தான் இந்த village knowledge centre, village resource centre, கிராம அறிவு மையம். இது பார்த்தீங்கன்னா வந்து கிராமத்தில் எல்லாருக்கும் எல்லாமே தேவைப்படுது. ஆகவே இன்றைய காலகட்டத்தில் அவங்க நம்மளை விட எல்லாம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகி போயிட்டாங்க. அந்த கிராம அறிவு மையம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்திலிருந்து மற்றவங்களுக்கு என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்க முடியும், அதுவும் முக்கியமாக வேளாண்மை சம்பந்தமான எல்லா தகவல்களும் அவங்களுக்கு த்ரூ இந்த மொபைல் ஃபோன் மூலமா வாய்ஸ் மெசேஜாகவும் போகுது. இப்போ எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்கு. ஆகவே இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா படித்த படிக்காத தேவைப்படுற எல்லாருக்கும் அவங்களுக்கு மொத்த விஷயமும் அந்த மொபைலில் கிடைக்குதுன்னா இந்த கிராம அறிவு மையத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி. அதுதான் ஒரு ஐடி ரெவல்யூஷன் சொல்லுவாங்க ஃபார்மர்ஸ்க்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 6 லட்சம் வில்லேஜஸ் இருக்கு, 6 lakhs villages. அந்த 6 lakhs வில்லேஜ்லையும் இது நல்லா பரவி இப்போ பார்த்தீங்கன்னா இ சென்டர்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இதன் மூலயமா அந்த village knowledge centre, village resource centre மூலயமா உருவான விவசாயிகள் எல்லா இடத்துக்கும் போயிருக்காங்க. சில பேர் 8வதுலாம் படிச்சுட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெனீவாலாம் போயிட்டு நம்ம நாட்டினுடைய தேவைகள் என்ன, அவங்க என்னெல்லாம் கத்துண்டாங்க, இதை பற்றிலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ற அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. முக்கியமாக தகவல் தொழில்நுட்ப புரட்சியில விவசாயிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய கிஃப்ட் இந்த village knowledge centre, village resource centre. இதுல மாணவர்களும் படித்த மாணவர்களும் படிக்காத மாணவர்கள் எல்லாரும் வந்து பயனடைஞ்சு இன்னைக்கு கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட் அந்த ஒவ்வொரு திட்டங்களையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய தகவல் தொழில்நுட்பத்தின் உதவியோட அவங்க விளைய வைக்கிற பொருளுக்கு நல்ல விலை கிடைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதே மாதிரி எந்த நேரத்தில் மழை பெய்யும், எந்த நேரத்தில் மழை பெய்யாது, முக்கியமாக கோஸ்டல்ல இருக்கிற நம்மளுடைய ஃபிஷர்மேன் பீப்புளுக்கு எங்கே மீன் கிடைக்கும், எவ்வளோ தூரத்தில் கடலில் மீன் கிடைக்கும், எங்கே அலை வருது, எப்போ மழை வரும், ஏன் போகக்கூடாது, இதை பற்றிய தகவல்லாம் கூட கிடைக்குது. ஆகவே இந்த village knowledge centre, village resource centre பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிமாண்ட். அது தேவையினால தான் இன்றைக்கி எல்லாமே இவ்வளோ அளவுக்கு முன்னேறி இருக்காங்க.
இப்போது இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கிராமங்கள் பற்றி சொன்னீங்க. இன்னும் மற்ற கிராமங்களுக்கும் இது விரிவுபடுத்தணும் அப்படின்ட்டு சொல்லும்போது அந்த ஒவ்வொரு கிராமத்திலையும் மற்ற கிராமத்திலையும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த village knowledge centre, village resource centre இந்த கான்செப்டில் எப்படி அவங்க வந்து செயல்படுத்த முடியுங்க? அதை பற்றி சொல்லுங்களேன்.
இல்லை, அது வந்து எல்லா கிராமத்துலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் இதை நிறைய கொண்டு போயாச்சு. நம்ம வந்து சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு 10 மாநிலங்களில் ஒர்க் பண்ணுறோம். அந்த 10 மாநிலங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் இருக்குது. அது தேவையோ இல்லையோ கண்டிப்பாக அவங்களுடைய தேவைகள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறோம். அதில் முக்கியமாக படித்த இளைஞர்கள் ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அக்ரி கிளப், அதாவது அக்ரி பிஸ்னஸ் அப்படின்னு சொல்ல அக்ரி கிளினிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பு பெற்றிருக்கு. அவங்க வந்து புதுசு புதுசாக கொண்டு வர திட்டங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வர நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் வருங்கால சன்னதி சொல்லிக் கொடுக்கறதுக்கும் இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். அதனால இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரி ஐசிடி இன் அக்ரிகல்ச்சர், நான் சொன்ன மாதிரி முதல்லயே இந்த பருவநிலை மாற்றத்துக்கு மட்டும் இல்லாமல் விலை நிர்ணயம் கூட மார்க்கெட்டிங் கூட இது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது.
இப்போது கல்லூரி அளவிலும் அதே போல் பள்ளிக்கூட அளவிலும் இந்த வேளாண்மை தொடர்பான இயக்கங்களை எப்படி முன்னெடுக்க முடியுங்க?
கண்டிப்பாக ஆரம்ப கல்வியிலேயே ஒரு ஒகேஷனல் கோர்ஸ்னு இருக்குது, எல்லா அரசு பள்ளிகள்லேயும் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கிற ஸ்கூலில் எல்லாத்துலேயும், நான் படித்த பள்ளிக்கூடத்தில் கூட அன்றைய காலகட்டத்தில் விவசாயத்துன்னு ஒரு பீரியட் இருக்கும், கைத்தறிக்குன்னு ஒரு பீரியட் இருக்கும், விளையாட்டுக்குன்னு ஒரு பீரியட் இருக்கும். அந்த மாதிரி நாங்கள்லாம் படிக்கோம். இப்போவும் இருக்குது, இப்போவும் அதை நடைமுறைப்படுத்துறாங்க. இவங்க எல்லாமே இப்போ வேளாண்மை கல்லூரிகள் வந்து நிறைய வந்துருச்சு தமிழ்நாட்டில், இந்திய அளவுலையும். நம்மளுடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நிறைய காலேஜஸ் இருக்குது. அதில் படிக்கிற மாணவர்கள் முக்கியமாக சில மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டிவேஷன், அதோடைய இம்பார்ட்டன்ட், 4 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும். பேராசிரியர் MS Swaminathan பார்த்தீங்கன்னா IPS pass பண்ணிட்டு வேளாண்மை படிக்க வந்தார். IPS வேண்டான்ட்டு அன்னைக்கு இன்டர்வியூ பண்ணும்போது நீ இவ்வளோ மார்க் எடுத்திருக்கே, நீ ஏன் விவசாயம் அப்பெல்லாம் கிடையாது. இப்போ எஜுகேஷன் பட் சான்ஸ் இல்லை, பை சாய்ஸ், அதுதான் முக்கியம். அதனால வேளாண்மை எடுக்கிறவங்க வருங்கால சன்னதியினருக்கு சாப்பாடு போட போறாங்கன்னு அர்த்தம்.
அதே போல் இப்போது வருமானம் லாபகரமாக செய்கிறதுக்கு அந்த சந்தைப்படுத்துதல், வணிகப்படுத்துதல், அதற்கான உத்திகள்லாம் என்ன இருக்குங்க?
முக்கியமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய அந்த ஆன்லைன் வந்துருச்சு. உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பொருட்கள் எல்லாருக்குமே ஆன்லைன்லேயே நிறைய தொழில்நுட்ப ரீதியாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதனால் இன்றைக்கி நம்மளுடைய பொருட்கள் வந்து வியாபாரமாக்கப்படுவதற்கு, மிகப்பெரிய சந்தைப்படுத்துவதற்கு நேரடியாக பல நாடுகளுக்கோ சரி பல மாநிலங்களுக்கோ இங்கேருந்து கொண்டு போகிறதுக்கு வேல்யூ ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு நிறைய வருமானம் கிடைக்கக்கூடியது இருக்குது. ராவாக வைக்கிறதுக்கு பதிலாக அந்த தொழில்நுட்பத்தை எல்லாரும் கற்றுக்கணும். முக்கியமாக வேலை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிற இளைஞர்கள் முன் வரணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அது பண்ணாங்கன்னாலே எல்லாரும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதலாளிகளை விவசாயத்தில் பெரிய லாபகரமாக பாடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பங்கும் இருக்குது, அவங்களுக்கு நிறைய வாய்ப்பும் இருக்குது.
அதே போல் இந்த இயற்கை முறையில் விளைவிக்கிற காய்கறி, பழங்கள் இதற்கும் நல்ல வரவேற்பு இருக்குது. அதை சந்தைப்படுத்தலாம் இல்லைங்களா?
அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த சர்டிஃபிகேட்டோட ஒரு நம்பரோட போட்டோம்னா எல்லாருக்கும் இயற்கை சார்ந்த விவசாயத்தில் உற்பத்தி பண்ண பொருளுக்கு, மதிப்பூட்டப்பட்ட பொருளுக்கு முக்கியமாக இந்த சர்டிஃபிகேட் நம்பரோட இருந்ததுன்னா அதோட விலையே அதிகமாக தான் இருக்குது. அதில் நிறைய பயன்பெறுறாங்க, நிறைய பேருக்கு லாபகரமாகவும் கிடக்குது. அதுவும் முக்கியமாக அந்த காய்கறிக்கு வந்து நிறைய தேவைகள் இருக்குது. ஆகவே அதில் நிறைய பேர் ஹார்டிகல்ச்சர் கிராப் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போது வேளாண்மையிலும் வேளாண் சார்ந்த தொழில்களிலும் ஈடுபட்டு இருக்கின்ற இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய மேலான ஆலோசனைகள் என்னங்க?
முக்கியமாக இன்றைய கால இளைஞர்களுக்கு சொல்ல போகிற ஒரே விஷயம் என்னென்னா, நேரம் நம்மளுக்கு வந்து நிறைய இருக்குது. விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலாளிகளாக வேண்டும் என்று, நான் தொழில் ரீதியாக முன்னேற வேண்டும், நான் ஒரு தொழில் அதிபராக ஆக வேண்டும் என்றால் விவசாயத்தை நீங்கள் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கணும். அதுலேயும் அந்த வேல்யூ அடிஷன் பண்ணுற ஒரு தொழில்நுட்ப ரீதியாக உற்பத்தி பண்ணக்கூடியவங்களோட சேர்ந்து அந்த இளைஞர்கள் எல்லாம் கூட்டு முயற்சியோட பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, நல்ல எதிர்காலம் இருக்குது. நீங்கள் தான் அடுத்தவங்க கிட்ட போய் கை கட்டி நில்லாமல் நீங்களே முதலாளி ஆவதற்கு வேளாண்மையில் நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை வேளாண் சார்ந்த தொழில்களில் இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் குறித்து ம.சா.சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி முனைவர் என். பரசுராமன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். தொடர்வது வேளாண் செய்திகள். மா அறுவடை மற்றும் பின்சை நேர்த்தி பற்றி வேளாண் செய்திகளை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். மாமரம் பூ பூத்த நாளிலிருந்து 5 முதல் 6 மாதத்தில் அறுவடைக்கு வரும். எனினும் காய்பிடித்து பின்னர் 3 மாதங்களில் முதிர்ச்சி அடைந்து அறுவடைக்கு தயாராகிறது. சில குறுகிய கால ரகங்கள் 3 முதல் 4 மாதங்களில் அறுவடைக்கு வந்துவிடும். மாமரத்திலிருந்து முதிர்ந்த ஓரிரு பழங்கள் கீழே விழும் தருணம் அறுவடை செய்ய ஏற்ற பருவமாக கருதப்பட்டு வந்தது. பழங்களின் மேல் காணப்படும் எண்ணெய் சுரப்பிகள் மற்றும் வெள்ளை நிற புள்ளிகள் பழங்கள் முதிர்ந்த நிலையை அடைந்து விட்டதை உணர்த்துகின்றன. நன்கு முதிராத பழங்களை அறுவடை செய்யும் பொழுது அதில் உள்ள கரையும் சர்க்கரை அளவு குறைவாகவே இருக்கும். மேலும் அமில விகிதம், சுவை மற்றும் நறுமணமும் குறைந்து காணப்படும். பழங்கள் முதிர்ச்சி அடைந்த பின்னும் காலம் தாழ்த்தி அறுவடை செய்தால் பழங்களின் சேமிப்பு திறன் குறையும். எனவே சரியான முதிர்ச்சி நிலையை நிர்ணயித்து காய்களை அறுவடை செய்வதன் மூலம் அவற்றை எளிதாக பழுக்க வைத்து நெடுந்தூரத்திற்கு எடுத்து செல்லலாம். அதிக நாட்களுக்கு சேமித்து வைக்கவும் முடியும். இதனால் பழங்களின் தரமும் விலையும் உயர வாய்ப்புள்ளது. முதிர்ச்சி நிலைகளை கருத்தில் கொண்டு மா அறுவடையை 4 கட்டங்களாக பிரிக்கலாம். பழத்தின் காம்பு பகுதிக்கு அருகில் உள்ள மேற்பரப்பு காய் முதிராத காம்பை நோக்கி வளர்ச்சி அடையும். இப்பகுதியை மாம்பழத்தின் தோள்பட்டை என்று அழைப்பர். பழத்தின் தோள்பட்டை பகுதியும் காம்பும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பது மற்றும் பழத்தின் தோல் அடர்த்தியான கரும்பச்சை நிறத்தில் அமைந்திருப்பது. பழத்தின் தோள்பட்டை பகுதி காம்பு பகுதியை கடந்து வளர்ந்து வெளிர் பச்சை நிறத்தில் அறுவடை செய்யப்படும் காய்கள் தரமான சுவை மற்றும் மணத்துடன் கூடியதாக இருக்கும்.
பழம் மிருதுவாகி தோலின் பச்சை நிறம் மாறி மஞ்சள் நிறத்தை அடைவது. வினையியல் முதிர்ச்சி. வினையியல் முதிர்ச்சி எனப்படுவது மா பச்சை நிற காய்களோடு தோல் பட்டையின் வளர்ச்சி காம்பை கடந்து நின்று திடமான காய்களுடன் காணப்படுவதாகும். இந்நிலையில் காய்களில் காணப்படும் விதைகள் முளைப்பு திறனுடனும் தகுந்த வளர்ச்சியுடனும் காணப்படும். இக்கனிகளை மரத்திலேயே விட்டுவிட்டாலும் அறுவடை செய்து பழுக்க வைத்தாலும் கனிந்து நல்ல சுவையுடன் இருக்கும். வணிக முதிர்ச்சி. வணிக முதிர்ச்சி நிலையில் உள்ள மாங்காய்களின் தோள்பட்டை பகுதி காம்பை கடக்காமல் ஒரே நேர்கோட்டில் காணப்படுவதுடன் பச்சை நிறத்திலும் திடமான காய்களுடனும் காணப்படும். இவ்வணிக முதிர்ச்சி வினையியல் முதிர்ச்சிக்கு சற்று முந்தைய நிலையாகும். இக்காய்களை மரத்திலேயே அனுமதித்தால் அடுத்த வினையியல் முதிர்ச்சியை மேற்கொள்ளும். அறுவடை செய்யப்பட்டு பழுப்பதற்கு அனுமதிக்கும் பொருட்டு பழங்கள் பழுக்கத் தொடங்கும். முதிரா காய்கள். இவ்வகை காய்களின் தோள்பட்டை பகுதி காம்புக்கு கீழே காணப்படும் காய்கள் கரும்பச்சை நிறத்துடனும் திடமான நிலையிலும் இருக்கும். இவை வினையியல் முதிர்ச்சி மற்றும் வணிக முதிர்ச்சி அடையாதவையாகும். இந்நிலையில் அறுவடை செய்து பழுக்க வைத்தால் சரிவர பழுக்காது. அறுவடை. மாங்காய்களை வெப்பநிலை குறைவாக காணப்படும் காலை நேரத்தில் அறுவடை செய்வது நல்லது. காய்களை கை அரிவாள் அல்லது நீண்ட மாங்காய் அறுவடை செய்வதற்கான வலைக்கூடை கருவி மூலமாக அறுவடை செய்யலாம். மிகவும் உயரமான கிளையில் உள்ள மாங்காய்களை ஏணியை பயன்படுத்தி அறுவடை செய்வதன் மூலமாக காய்களில் சேதம் ஏற்படுவதை தடுக்கலாம். அறுவடை செய்யும்போது 10 முதல் 20 சென்டிமீட்டர் நீளமுள்ள காம்போடு சேர்த்து அறுவடை செய்ய வேண்டும். பின்னர் காய்களின் காம்புகளை 1 சென்டிமீட்டர் நீளம் மட்டும் விட்டு கூர்மையான கத்தி கொண்டு வெட்டிய பின்னர் காய்களை தலைகீழாக நிழலில் அடுக்கி வைக்க வேண்டும். இதனால் காய்களில் இருந்து பிசின் போன்ற பால் முழுமையாக வடிந்துவிடும். இதன் பின்னர் காய்களை நல்ல ஓடும் நீரில் கழுவ வேண்டும். வானூர்திகளில் பழங்களை கொண்டு செல்வதற்கான அறுவடை நிலை. காய்கள் சரியான முதிர்ச்சி அடைந்த பிறகு, அதாவது வினையியல் முதிர்ச்சி அடைந்து கடினமாகவும் தோல் பச்சை நிறத்துடன் இருக்கும் நிலையில் அறுவடை செய்ய வேண்டும். வணிக முதிர்ச்சி அடைந்த காய்களையும் இதற்கு பயன்படுத்தலாம். இருப்பினும் அவ்வாறு அறுவடை செய்யப்பட்டிருப்பின் ஏற்றுமதிக்கு கொண்டு செல்லக்கூடாது. கப்பல்களில் ஏற்றுமதி செய்ய ஏற்ற அறுவடை நிலை. வணிக முதிர்ச்சி நிலைதான் கடல் வழிக்கான தகுந்த அறுவடை முதிர்ச்சி நிலையாக கருதப்படுகிறது. பழங்கள் மிருதுவாகவோ அல்லது வெளிரிய பச்சை நிறத்திலோ இருக்கக்கூடாது. உள்ளூர் சந்தைக்கான பெட்டகப்படுத்துதல். உள்ளூர் வியாபாரத்திற்காக அட்டைப்பெட்டி அல்லது நெகிழி பைகளில் மாங்காய்களை பொதியம் செய்யலாம். மடித்து வைத்துக் கொள்ளக்கூடிய நெகிழி பெட்டிகள் இருப்பு வைத்துக்கொள்ள குறைந்த இடத்தையே எடுத்துக்கொள்ளும்.
துளையிடப்பட்ட உரைகளில் வைத்து மாம்பழங்களை ஒன்றுடன் ஒன்று உராசாதவாறு அட்டைப்பட்டிகளில் அடுக்கி வைக்கலாம். ஏற்றுமதி சந்தைக்கான பெட்டகப்படுத்துதல். ஒவ்வொரு மாங்காயும் சுத்தமாக மென்மையான இழுவைத்தன்மை கொண்ட பாலியஸ்டர் வலைகளில் பொதியம் செய்யலாம். இவ்வாறு செய்யும்போது பழங்கள் ஒன்றோடு ஒன்று உரசாமல் இருக்கும். பெட்டிகளில் உள்ள காற்று வழிகளை பூச்சிகள் நுழையாதவாறு நுண்துளை வலைகள் கொண்டு அடைக்க வேண்டும். அடையாள வில்லைகள் மற்றும் பெட்டியாக்கும் அட்டைகள் நச்சற்ற மைகளில் பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். மெழுகு பூச்சு. பாராஃபின் மெழுகு அல்லது பூஞ்சான கொல்லி மெழுகில் பூச்சு கொடுத்து 20 டிகிரி செல்சியஸ் முதல் 32 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் சேமித்தால் மாங்காய்கள் பழுப்பதை 1 முதல் 2 வாரங்களுக்கு தள்ளி போடலாம். இம்முறை தோல் சுருங்குவதை தடுத்தாலும் மாங்காய்கள் பழுக்கும்போது முழு சீரான நிறம் பெறுவதற்கு இடையூறாக இருக்கும். தரம் பிரித்தல். சிப்பம் கட்டும் இடத்தை மாங்காய் அடைந்தவுடன் முதிர்ச்சி, காயின் நிறம், அடிப்பட்ட அழுகிய சிறுத்த பழங்கள் இல்லாதவாறு தரம் பிரித்தல் வேண்டும். மாங்காய்களை வகை, வடிவம், முதிர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் ஒவ்வொரு அட்டைப்பெட்டியிலும் தரம் பிரித்து வைக்க வேண்டும். பழுக்க வைத்தல். மாங்காய்களை சீராக பழுக்க வைக்க வேண்டும். எத்தலீன் வாயு பயன்படுத்தலாம். எத்தலீன் வாயுவை காற்று புகாதவாறு அமைக்கப்பட்ட அறையில் சுமார் 10 முதல் 100 ppm திடத்தில் 24 மணி நேரம் செலுத்த வேண்டும். அறையின் வெப்பம் 20 டிகிரி செல்சியஸ் முதல் 25 டிகிரி செல்சியஸ் மற்றும் 90 முதல் 95% ஈரப்பதத்துடன் கார்பன் டை ஆக்சைடு இல்லாதவாறும் இருக்க வேண்டும். ஏனெனில் கார்பன் டை ஆக்சைடு எத்தலீன் வாயுவின் மாங்காய்களை 12 டிகிரி செல்சியஸ் வெப்பம் மற்றும் 85 முதல் 95% ஈரப்பதத்தில் பராமரிக்கும் போது அவை நன்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கும். வெப்பநிலை அதிகரிக்கும் போது அவை நிறைவான வகையில் பழுக்கும். சேமித்தல். தேர்ந்த மாங்காய் வகைகளை ஏற்றவாறு அறை வெப்பநிலையில் 4 முதல் 10 நாட்களுக்கு வைக்கலாம். முன் குளிர்வித்தல், ரசாயன சிகிச்சை மற்றும் குறைந்த வெப்பநிலை மூலம் பழங்களை தேக்கி ஆயுளை நீட்டிக்கலாம். மாங்காய்களை 10 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை 85 முதல் 90% ஈரப்பதத்தில் 20 நாட்கள் வரை சேமிக்கலாம். விளைச்சல். ரகம், நடவு இடைவெளி மற்றும் மரங்களின் வயதுக்கேற்ப விளைச்சல் திறன் மாறுபடும். சாதாரண நடவு முறை 8 முதல் 10 டன் ஒரு ஹெக்டேர். அடர் நடவு முறை 15 முதல் 20 டன் ஒரு ஹெக்டேர். உயர் அடர் நடவு முறை 25 முதல் 30 டன் ஹெக்டேருக்கு விளைச்சலாக இருக்கும். அறுவடை பின் செய் நேர்த்தி.
வலைக்கூடை கொண்டு 5 சென்டிமீட்டர் காம்பு விட்டு பழங்களை அறுவடை செய்தல் வேண்டும். பழங்களின் எடை, அளவு மற்றும் மாறுபட்ட உருவ அமைப்புகளை கொண்டு வகைப்படுத்துதல் வேண்டும். நல்ல காற்றோட்டமான இடத்தில் உலர வைக்க வேண்டும். பழங்களின் ஏற்றுமதிக்கு ஏற்றவாறு தரம் பிரிக்க வேண்டும். குளிர் அறையில் சேமித்து வைத்து பழுக்க வைக்க வேண்டும். பழுத்த பழங்களை சந்தைப்படுத்தலாம் அல்லது ஏற்றுமதி செய்யலாம். வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
என்ன முத்தழகு, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன்க்கா.
இன்னைய காலகட்டத்துல வேளாண் சார்ந்த தொழில்களுக்கு தான் அதிக வரவேற்பு இருக்கு. இன்னைக்கு மட்டும் இல்ல, வருங்காலத்திலயும் இதுக்கு தான் நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
சரியா சொன்னீங்க மருதானிக்கா. இங்கு கேட்ட அம்புட்டு விவரங்களையும் என் தம்பிய ஊர்ல இருந்து வர வச்சு அவன்கிட்ட எடுத்து சொல்லி நாளைக்கே அவனை விவசாய வேலைகளை பார்க்க சொல்லுறேன்.
ரொம்ப நல்லது புள்ள. அதோட பேசிக்கிட்டே நான் வந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாரு. பட்டக்கா கிட்ட துணி தைக்க கொடுத்திருந்தியாமே, அளவு ஏதோ சரியா வரலையா, அதான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அட ஆமா, சரிக்கா வாங்க போவோம்.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெறுகிறது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.